இன்றைய தலைப்பு கோபம். கோபத்தால் பல பிளவுகள், உறவுகள் முறிந்திருக்கிறது, நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. அருகில் அருகில் இருப்பவரிடம் கோபத்தால் கத்தி பேசுகிறோம், கோபத்தால் கத்தி பேசுகிறோம், அதிக அதிர்வுடன் திட்டுகிறோம். அப்படி என்றால் அவர்களுடைய இரு மனதும் ஒன்றாக பயணிக்கவில்லை. அதனுடைய வெளிப்பாடுதான் அருகில் இருப்பவரிடம் கோபத்தில் கத்துகிறோம், கோபத்தில் கெட்ட வார்த்தைகள் கொண்டு திட்டுகிறோம். இதற்கு ஒரு முனிவர் ஒரு சிறிய கதை ஒன்று சொல்ல நான் கடமைப்படுகிறேன், ஆசைப்படுகிறேன். ஒரு முனிவர் தன்னுடைய சீடர்களுடன் ஆற்றங்கரையிலே குளித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அருகாமையிலே ஒரு குடும்பத்தின் உறவுகள் அனைவரும் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி குளிக்கின்ற போது கோபத்தின் வெளிப்பாடாக அவர்கள் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள், கத்தி பேசுகிறார்கள், கெட்ட வார்த்தையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உடனே அந்த முனிவருடைய சீடன் முனிவரிடம் கேட்கிறார், ஏன் இப்படி கோபத்தில் திட்டுகிறார்கள், கத்தி பேசுகிறார்கள் என கேட்கிறான். அதற்கு அந்த முனிவர் சொல்லுகிறார், கோபம் என்பது இரு மனங்கள் அன்பை வெளிப்படுத்தவில்லை, இரு மனங்களும் ஒத்து போகவில்லை, அதனால் தான் அருகில் இருப்பவரிடத்திலே கோபத்தில் கத்துகிறார்கள் என சொல்லுகிறார். அன்பு என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? சில தம்பதிகள் இருப்பார்கள், கணவன் மனைவி இருப்பார்கள். அவர்கள் பேசுகிற பொழுதே மிகவும் சத்தம் குறைவாக அமைதியாக ரெண்டு பேரும் தங்களுடைய அன்பை பரிமாறுவார்கள், பேசுவார்கள். இன்னும் சில தம்பதிகள் இருக்கிறார்கள், கண்களாலே பேசுவார்கள். எப்படி? தான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை தங்களுடைய பார்வையாலே ஆண் பெண்ணிடம், பெண் ஆணிடம் அந்த பார்வையாலே அன்பை வெளிப்படுத்துவார்கள். அந்த பார்வையிலே ஒரு ஆண் தன் மனைவி என்ன சொல்ல விரும்புகிறாள் என்பதை புரிந்து கொள்வார். அந்த பார்வையிலே ஒரு பெண் தன் கணவன் தன்னிடம் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்வார். அதுதான் அன்பு. அப்பொழுது அவர்களுடைய இரு மனதும் ஒன்றாக இணைந்து பின்னி பிணைந்து அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. அப்படி அன்பை வெளிப்படுத்துகிற போது கோபம் என்பது அங்கு இல்லாமல் போய்விடுகிறது. அப்பொழுது மௌனத்தால் அவர்களுடைய காதல் மொழியை பேசுகிறார்கள், அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். கண்டதும் காதல் என்பார்கள், கண்களால் காதல் கொள்கிறார்கள் என்பார்கள். இந்த கண்கள் இந்த கண்கள் தன்னுடைய பார்வையில் ஆயிரம் கருத்துக்களை சொல்ல இந்த கண்களுடைய பார்வை உங்களுக்கு விரும்புகிறது. இந்த மனம் என்ன பேச நினைக்கின்றதோ அவற்றை இந்த கண் உங்களுக்கு உங்களுடைய அன்பை சரியாக புரிந்து கொள்ளும் நபர் இருந்தால் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அது எந்த உறவாக வேணாமல் இருக்கலாம். காதல்கள் கண்களால் பேசிக் கொள்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். அது போலத்தான் உங்களுடைய இரு மனதும் ஒன்றிட்டு ஒத்து போனால் அங்கு கோபத்தின் வெளிப்பாடு இருக்காது. அங்கு அமைதி நிலவும், அங்கு அன்பு நிலவும். கண்களால் பேசிக் கொள்வார்கள். இதுதான் கோபம். இந்த கோபத்தால் பலர் தன்னுடைய உறவுகளை பிரிந்து செல்கிறார்கள். அங்கு இரு மனமும் வெவ்வேறு திசையில் பயணிக்கிறது. கணவன் ஒரு பக்கம் பயணிக்கிறான், மனைவி ஒரு பக்கம் பயணிக்கிறாள். இரு மனமும் ஒன்று சேரவில்லை. அந்த அழுத்தம் அருகில் இருக்கின்ற பொழுது கோபத்தின் உச்சத்தில் கத்தி பேசுகிறார்கள், கெட்ட வார்த்தைகள் பேசுகிறார்கள். அப்பொழுது இரு மனமும் ஒன்று சேரவில்லை. கோபம் எங்கு இல்லையோ அங்கு சத்தமில்லாமல் தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவார்கள். ஒருவருக்கொருவர் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இன்னும் அதிதீக அன்பு கொண்டவர்கள் தங்களுடைய கண்களிலே தங்கள் சொல்லு தன்னுடைய இணைக்கு தன்னை தன்னுடைய இணையாருக்கு சொல்ல வேண்டிய செயலை தன்னுடைய கண்களிலே சொல்லுவார்கள். இவர்கள் அவர்கள் புரிந்து கொள்வார்கள், அவர்கள் பார்வையில் இவர்கள் புரிந்து கொள்வார்கள். இதுதான் அன்பின் வெளிப்பாடு. கோபத்தில் ஒருவன் பேசுகிறான், ஒருவன் பேசுகிறான் என்றால் அங்கு இரு மனமும் ஒத்து போகவில்லை. தனித்தனி பத திசையில் அவர்கள் மனம் பயணித்து வெகு தூரம் சென்று விடுகிறது. கடைசியில் நீதிமன்றம் செல்லுகிறது. தன்னுடைய உறவை பிரித்து விவாகரத்து பெற்று தனித்தனி திசையாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குகிறது. இதற்கு அனைத்தையும் காரணம் கோபம். கோபத்தை விட்டுவிடுங்கள், அன்பை வெளிப்படுத்துங்கள். அமைதியாக பேசுவதை விட கண்களாலே பேசி உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்கள். நன்றி.